ஓம் கம் கணபதியே போற்றி. என் அன்பு குழந்தையே, பசுமையாக உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று இந்த கணபதி முடிவெடுத்து இன்றைய தினத்தில் உன்னை தேர்ந்தெடுத்து என் வாக்கை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆசிர்வாதத்தை ஆவலோடு பெற்றிருக்கின்றாய். எனக்கு மிகவும் பிடித்த அருகம்புல்லை தொட்டு என்னுடைய ஆசிர்வாதத்தை நீ பெற்று விட்டாய். இனி உனக்கு கவலையே வேண்டாம். உன் வாழ்க்கையை பற்றிய கவலையை விட்டு தள்ளு. இந்த கணபதி உன்னுடைய வாழ்க்கையில் கருணை காட்டி விட்டேன். உன் வாழ்க்கையின் மீது எனக்குள்ள அக்கறை என்பது அதிகம். இறைவனின் துணை கொண்ட நீ என்னுடைய ஆசீர்வாதத்தையும் ஒவ்வொரு நாளும் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என்னுடைய ஆசீர்வாதமானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, வினைகளை அழிக்கக்கூடியது. வினை தீர்க்கும் விநாயகன் நான். என் மீதிருக்கும் அருகம்புல்லை தொட்டு உன் வாழ்க்கையில் ஆனந்தத்தை அள்ளிக்கொள்ளப் போகின்றாய். எப்பேற்பட்ட நன்மைகள் எல்லாம் நடக்க வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்பட்டு காத்திருக்கின்றாயோ அத்தனை சந்தோஷமும் உன் அருகில் வர காத்திருக்கின்றது. உன்னை கோபப்படுத்தி உன்னை சண்டையிட செய்து உன்னுடைய உண்மையான குணத்திலிருந்து உன்னை சிலர் வெளிவர முற்படுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய எண்ணம் ஒரு பொழுதும் நிறைவேறக்கூடாத அளவிற்கு நீ உனக்குள் திடமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத வார்த்தைகளை பேசி தேவையில்லாத செயல்களை செய்து உன்னை கோபப்படுத்தி சீண்டி பார்க்கின்றார்கள். அவர்கள் முன் எப்பொழுதும் நீ அமைதி காக்க வேண்டும். உன்னை சீண்டி பார்த்து உன்னை கோபப்படுத்த நினைத்தவர்களுக்கு உன்னுடைய புன்னகையை பதிலாக கொடு, உன்னுடைய மௌனத்தை பரிசாக கொடு. அவர்கள் வந்த வழியே சென்றும் விடுவார்கள். நீ கண்ணீர் சிந்துவதையும் கதறுவதையும் பார்க்க வேண்டும் என்று மனதிற்குள் ஆசைப்பட்டு வருகின்றார்கள். அந்த கணேசன் அந்த இடத்தில் உனக்கு துணையாக நின்று அவர்களுடைய எண்ணத்தை, அந்த தீய எண்ணங்களை அழிக்கவும் செய்கின்றேன். சர்வசாதாரணமாக எந்த ஒரு தீய சக்தியாலும் என்னுடைய குழந்தைகளை சீண்டி பார்க்க முடிவது இல்லை. வெற்றி என்ற ஒன்றை உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே ஆக வேண்டும் என்று எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் ஒட்டி கொண்டு இருப்பவன் நான். எந்த தீய சக்திக்கும் உங்களிடத்தில் இடம் இருக்காது. மனம் முழுக்க சந்தோஷம் கிடைக்க வேண்டுமென்றால், வாழ்க்கை முழுக்க நிம்மதி கிடைக்க வேண்டுமென்றால் இந்த கணபதியின் அருளும் ஆசியும் ஒவ்வொரு நாளும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். என்னை நம்பி காத்திருக்கும் என்னுடைய பக்த குழந்தைகளை நான் ஒரு பொழுதும் கண்ணீர் சிந்த விட மாட்டேன். நீங்கள் செய்த ஒவ்வொரு அபிஷேகமும் என்னை மிகவும் மனம் குளிர வைத்திருக்கின்றது.
உங்களை ஆனந்த மழையால் நனைய வைப்பேன். உங்கள் வாழ்க்கையில் இன்பத்தை அள்ளி கொடுத்து உற்சாகப்படுத்துவேன். வாழ்விற்கான பக்குவத்தை எல்லாம் தேவையான அளவு பெற்றுக்கொண்டு விட்டாய். அதை பயன்படுத்தவும் கற்றுக்கொள். நடக்கப் போகும் நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்விற்கான மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தையும் கொடுக்கும். அர்த்தம் நிறைந்ததாக உன்னுடைய வாழ்க்கை மாறும் நேரம் வந்து விட்டது. பல விஷயங்களை தெரிய வைக்க பல பிரச்சனைகள் வந்தது, தெரிந்து முடிந்தாகி விட்டது. பிரச்சனை வந்த வழியே சென்றும் விடும். கவலைகளை விட்டு இறைவனுடைய நினைவில் இரு. இறைவனுடைய துணை உன் வாழ்விற்கு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும். நல்லதே நடக்கும்.